தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அடுத்த திங்களூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோவிலின் லட்சார்ச்சனை விழா மற்றும் கருட வாகனத்தில் வரதராஜ பெருமாள் ராஜா அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டு சென்றார்கள். 1,00,000 பெருமாள் நாமம் நேரடியாக சென்று லட்சார்ச்சனையில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தால் நாம் கண்ணு முன்னையே பெருமாள் எழுந்தருளி காட்சியருள்வார். கஷ்டங்கள் தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். பக்தி நிறைய இருக்கும் இடத்தில் பெருமாள் எழுந்தருளி காட்சியளிப்பார். வைகாசி மாதம் ஆண்டுதோறும் நடைபெறும் லட்சார்ச்சனை விழாவானது கலந்து கொண்டு தரிசனம் செய்தால் படிப்பு, உத்தியோகம் ஆகியவை கஷ்டங்கள் தீர்ந்து நிவர்த்தி அடைந்து அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். நல்ல மழை, விவசாயம் செழிப்பு என ஆண்டுதோறும் செய்வதனால் சுற்றுச்சூழல் சிறப்பாக அமையும். இது ஐதீகமாக கருதப்பட்டு ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பது விசேஷமானதாகும்.
சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. சம்சாராவர்த்தவேக பிரசமனசுபத்ரித்தேசிக பிரேக்ஷிதோஹம் சஞ்சந்தோ நைருபாயைः ரணுச்சிரச்சரிதே சுக்திசாந்தாபிசந்திः நிஸ்ஸங்கத்தத்வதிருஷ்டியாம் நிரபதிகதயம் பிரார்த்திய சம்ரக்ஷகம் துவாம் ன்யஸ்ய த்வத்பாதபத்மே வரத நிஜபரம் நிர்பரோ நிர்பயோஸ்மி. எம்பெருமான் இங்கே திங்களூர் என்று சொல்லக்கூடியதான அத்தியாச்சரியமான க்ஷேத்திரத்தில் எழுந்தருளி இருந்து பக்தர்களெல்லாம் அருள் பாலித்து வருகிறார். இந்த க்ஷேத்திரத்தில் சந்திரனுக்கு உகந்ததான ஸ்தலம் இங்கு நவகிரகத்தில். அதில் இங்கே பெருமாளுடைய எம்பெருமான் ஆலயம் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத பெருந்தேவி தாயார் சமேத வரம் தரும் வரதராஜ பெருமாளாக இங்கே காட்சியளிக்கிறார். சுவாமி வேண்டுவோர்க்கு வேண்டும் வரத்தை அள்ளித் தருகிறார். எல்லா கஷ்டங்களையும் நிவர்த்தி பண்ணி சுவாமி சந்தோஷத்தை கொடுக்கிறார். அனைத்து காரியங்களையும் ஜெயமாக இங்கே எம்பெருமான் வரதராஜனாக இங்கே எழுந்தருளியிருக்கிறார். அந்த ஆலயத்தில் கடந்த 2 தினங்களாக லக்ஷார்ச்சனை நேற்றைய தினம் காலை விசேஷமாக எம்பெருமானிற்கு விஷ்ணு சகஸ்ரநாமத்தினால சுகந்தமான புஷ்பங்களை கொண்டு 1000 நாமான்னு சொல்கிறது சகஸ்ரநாம அர்ச்சனை. அதை 1,00,000 ஆவர்த்தி எம்பெருமானிடத்திலே பகவானுடைய நாமாவை அர்ச்சனை பண்ணியிருக்கா. இன்றைய தினம் கார்த்தால விசேஷமான கடஸ்தாபனங்கள்லாம் பண்ணி சுவாமிக்கு அபிஷேகம்னு சொல்லக்கூடியதான திருமஞ்சன வைபவம் நடைபெற்றது. இன்றைக்கி சாயங்காலம் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு வருஷா வருஷம் நமது ஆலயத்தில் கருட சேவை, எம்பெருமான் பக்ஷிராஜன்னு சொல்லக்கூடியதான பெரிய திருவடியின் மேலே வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கெல்லாம் காட்சியளிக்கிறார் சுவாமி. பக்தர்கள் யாவரும் இந்த அரிய வாய்ப்பினை நழுவ விடாது எல்லாமல்ல நமது திங்களூர் திவ்யக்ஷேத்திரம் பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ சுவாமியினுடைய பரிபூர்ண பேரருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டுமாய் பிரார்த்தனை செய்கிறோம். ரமாரமண கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேத்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.
லட்சார்ச்சனையில் என்னென்ன வேதங்கள் சொல்லப்பட்டது? காலையில் லட்சார்ச்சனை செய்யும் போது என்னென்ன வேதங்கள் வழங்கப்பட்டது?
விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 1000 நாமா கொண்டது இந்த லட்சார்ச்சனை. அதில் அந்த சகஸ்ரநாம அர்ச்சனையிலேருந்து ஓம் விஷ்ணவே நமஹா, ஓம் வஷட்காராஜ நமஹான்னு அந்த 1000 நாமா கொண்ட அர்ச்சனையை எம்பெருமானுக்கு இங்கே அர்ச்சனையாக பண்ணியிருக்கோம்.
அதில் என்ன சிறப்பு இருக்குது?
விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்டாலே போதும், நமக்கெல்லாம் எல்லா வியாதியும் குணமடைகிறதாக சாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்கு. எப்பேற்பட்ட ஜுரமாக இருந்தாலும் சரி, உடலில் ஏற்படக்கூடிய வியாதிகள்லாம் அந்த சகஸ்ரநாமத்தை நம்ம சிரவணம் பண்ணாலே நமக்கு எல்லா வியாதிகளும் போகிறோம்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்கு. அதனால தான் பகவானுக்கு அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தினால சகஸ்ரநாமங்களை கொண்ட பகவானுடைய நாமாவை லக்ஷார்ச்சனையாக லக்ஷ ஆவர்த்தி பெருமாளுக்கு இங்கே அர்ச்சனையாக பண்ணியிருக்கோம்.
கருடர் என்ன வேடத்தில் இருக்காங்க?
கருடன் வந்து பெரிய திருவடி. அந்த கருட வாகனத்து மீது பெருமாள் வந்து பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கிறதுக்காக ரொம்ப ஒய்யாரியான சேவை கருட வாகனத்தில் பெருமாள் எழுந்தருளியிருக்கார். இங்கே இன்றைக்கி இந்த வைகாசி விசாகத்தில் நிறையா க்ஷேத்திரங்களில் கருட வாகனத்தில் சுவாமி எழுந்தருளி இந்த கருட சேவை ரொம்ப விசேஷமாக சொல்லியிருக்கு. அந்த பெருமாளை தரிசிக்கிறது ரொம்ப பெரிய பாக்கியம். அதுவும் பெரிய திருவடியோடு தரிசனம் பண்ணுறதுனால நமக்கு எல்லா காரியங்களும் ஜெயமடைகிறது, வாழ்க்கையில் சந்தோஷங்கள்லாம் கிடைக்கிறது. நமக்கு என்னென்ன காரியங்கள்லாம் மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கோமோ எல்லா சுவாமியும் பக்ஷிராஜனோடு இருக்கிறதுனால அந்த காரியத்தை சீக்கிரமாக ஜெயம் பண்ணி கொடுக்குறார் சுவாமி.
இங்கே என்ன சிறப்பு? இன்னைக்கு என்ன நாளில் என்ன சிறப்பு?
வைகாசி விசாகம் இன்றைய தினம் சுவாமிக்கு ரொம்ப உகந்ததான நாள். எல்லா க்ஷேத்திரத்துலேயும் பார்த்தா தெரியும் இந்த கருட சேவை ரொம்ப உத்தமமான ஒரு உற்சவமாக சொல்லியிருக்கு. அதில் நம்ம ஊர்லேயும் இந்த உற்சவம் வருஷா வருஷம் இங்கே நம்ம ஆலயத்தில் பண்ணிட்டு வராங்க. அதில் கருட வாகனத்தில் இன்றைக்கி சாயங்காலம் சுவாமி எழுந்தருளியிருக்கார்.
பெருமாள் என்ன அலங்காரத்தில் இருக்கார்?
ராஜ அலங்காரம். சுவாமி பக்ஷிராஜன் மேலே ராஜ அலங்காரத்தில் புஷ்பங்கள்லாம் வண்ண வண்ண புஷ்பங்கள்லாம் சாத்திண்டு திவ்யமான ஆபரணங்களத்தோடு சாத்திண்டு சுவாமி இங்கே எழுந்தருளியிருக்கார்.
எத்தனை பட்டாச்சாரியர்கள் வேதங்கள் முழங்கினாங்க காலையில்?
கார்த்தால ஒரு 5 பட்டாச்சாரியர்களை கொண்டு இங்கே நவ கலசங்கள் வச்சு சுவாமிக்கு பஞ்ச சூக்தங்கள் விசேஷ சூக்தங்கள்லாம் சொல்லி திருமஞ்சனம்னு சொல்லக்கூடியதான எல்லா திரவியங்களினால அபிஷேகமானது நடைபெற்றது ஆலயத்தில்.
ॐ अस्य श्रीं प्रथममध्यमोत्तरचरित्राणां।
ॐ अस्य श्रीं प्रथममध्यमोत्तरचरित्राणाम्।